ஓசூரில் தனிக்குடித்தனம் செல்ல மறுப்பு கணவர் வராததால் மாமனார் மாமியாரை அடியாட்களை வைத்து சராமரியாக தாக்கிய மனைவி அரசு மருத்துவமனையில் அனுமதி, போலீசார் விசாரணை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தனிக்குடித்தனம் செல்ல கணவர் மறுத்ததால் ஆத்திரமடைந்த மனைவி மாமனாரை மாமியாரை அடியாட்களை வைத்து சராமரியாக தாக்கியதால் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட மூக்கண்டப்பள்ளி எம்ஜிஆர் நகரில் வசித்து வரும் ராமரெட்டி எண்பத்தைந்து வயதான இவருடைய மனைவி காந்தம்மா அறுபத்தைந்து வயதான இவர்களும் இவர்களுடைய மகன் மாதேஷ் ரெட்டி நாற்பத்தி ரெண்டு வயது. இவருக்கு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி ஜெயலட்சுமி முப்பது வயது என்கின்ற மனைவியுடன் மூன்று குழந்தைகளும் உள்ளனர். அனைவரும் கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் மாதேசுக்கு உடன் பிறந்தவர்கள் யாரும் இல்லை என்பதால் அவர் தாய் தந்தையை தனது பராமரிப்பில் கவனித்து வந்துள்ளார். இதன் காரணமாக கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் இருந்து வந்ததும், மேலும் மாதேஷ் ரெட்டியிடம் தனி குடித்தனம் செல்ல அவரது மனைவி ஜெயலட்சுமி வற்புறுத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. அதற்கு அவர் வயதான எனது தாய் தந்தையை விட்டுவிட்டு நான் தனியாக வரமாட்டேன் என மறுத்துள்ளார். இதனால் நேற்று முன்தினம் ஒன்றாம் தேதியன்று ஜெயலட்சுமி தனது மாமனார் மாமியாரை தவறான வார்த்தைகளால் திட்டியதாகவும் கணவர் ராமரெட்டி அதை கண்டித்ததாகவும் தெரிகிறது. இதனால் கணவன் மனைவி இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஒன்றாம் தேதி இரவு ராமரெட்டி தனது தாயுடன் தந்தையுடன் வீட்டில் இருந்தபோது மனைவி ஜெயலட்சுமி உறவினர்களுடன் சென்று மூன்று பேரையும் சராசரியாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த மூன்று பேரும் ஓசூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து ராமரெட்டி ஓசூர் சிப்காட் போலீசில் புகார் செய்தனர். அதன் பெயரில் போலீசார் ஜெயலட்சுமி மற்றும் ராமரெட்டியை அழைத்து சமாதான பேச்சுவார்த்தைக்கு அனுப்பினர். இந்த நிலையில் தனது தாய் தந்தையும் அடியாட்கள் வைத்து தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் பாதுகாப்பு கேட்டும் மாதேஷ் ரெட்டி ஓசூர் சிப்காட் போலீசில் புகார் செய்துள்ளார். அந்த புகாரில் அடிப்படையில் அடியாட்கள் வந்து தாக்கிய சம்பவம் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது என கூறினார். அதன் பெயரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஓசூரில் தனிக்குடித்தனம் செல்ல கணவர் மறுத்ததால் ஆத்திரமடைந்த மனைவி மாமனார் மாமியாரை அடியாட்களை வைத்து சராமரியாக தாக்கிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் மாதேஷ் பேசுறேங்க. நான் மூக்கண்டப்பள்ளி ஒசூர் எம்ஜிஆர் நகர்ல இருக்காங்க. இந்த மாதிரி ஒன்னாம் தேதி நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சு மணி இருக்குங்க நைட்டு.
நைட் வந்து எங்க குடும்ப பிரச்சனை காரணமா வந்து என் மனைவிக்கும் எனக்கும் குடும்ப பிரச்சனை. அதனால வந்து எங்க அப்பாவை வந்து என் மனைவி வந்து தரைக்குறவா பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் திட்டினதுக்கு, நாங்க பிடிச்சி திட்டினதுக்கு அவங்க அண்ணன்காரங்களை வர வச்சுட்டு அவங்க அண்ணன்காரங்க ஒரு ஏழு எட்டு பத்து பேர் ஒரு ஷாண்ட்ரோ கார்ல வந்து அஞ்சு பேர் வர்ற கார்ல ஒரு ஏழு எட்டு பத்து பேர் வந்துட்டு வீடு பூந்து என்னையும் சரமாரியா தாக்கி எங்க அப்பாவும் எட்டி காலில் வலிச்சு கன்னத்துல ரெண்டு அரை அரைஞ்சு எங்க அம்மாவும் பெராலிசிஸ் பேஷண்ட் அவங்களையும் அடிச்சுட்டு அவங்க வந்து கிளம்பி போயிட்டாங்க. இது சம்பந்தமா நான் வந்து சிப்காட் போலீஸ் ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் பண்ணேன். ரிப்போர்ட் பண்ணதுக்கு வந்து நீங்க குடும்ப பிரச்சனை இது, நீங்க உங்க மனைவியை கூப்பிட்டு போங்கன்னாங்க. நான் கூப்பிட்டு வந்தேன். இல்ல எங்க அப்பா அம்மாவுக்கு என்னங்க தப்பு இருக்கு, ஒண்ணுமே இல்லை, அவங்கள ஏங்க பிடிச்சி அடிக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல நியாயம் வேணுன்றதுக்காக வந்து எனக்கு வந்து இவங்க அவங்க மேல அடிச்சவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இது மூலமா தெரிவிச்சுக்கிறாங்க.
யாரு அடிச்சாங்க?
அவங்க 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 என் மிஸ்ஸஸோட ரிலேஷன் ரிலேட்டிவ் அண்ணன் தம்பிங்க எல்லாம் வந்து அக்கா அக்கா புருஷன், அக்கா புருஷனோட பையன், அவங்க ஒரு நாலஞ்சு ஆறு பேர் வந்திருக்காங்க. அந்த அந்த வீடியோ ஃபுட்டேஜும் என்கிட்ட இருக்குங்க. நான் ஆல்ரெடி சப்மிட் பண்ணியிருக்கேன் ப்ரெஸ்ஸுக்கு. உங்களுக்கு வேணும்னா வந்து ஒரு ஃபுட்டேஜ் வந்து நான் கொடுக்குறேங்க.
காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்தாங்களா?
காவல்துறை நடவடிக்கை எடுத்து என்ன சொன்னாங்க, இது ஃபேமிலி மேட்ரு, நீங்க உங்க மனைவியை கூப்பிட்டு போங்கன்னாங்க. சரி, என் மனைவியை நான் கூப்பிட்டு வந்து இப்போ நான் வீட்டுல தாங்க வச்சிருக்கேன்.
இப்ப அன்னைக்கு அடிக்க வந்தாங்க இல்லையா நைட்டு?
ஆ ஆமா.
அந்த டைம் நீங்க காவல்துறைக்கு தகவல் கொடுத்தீங்க?
ஆ அந்த டைம் காவல்துறைக்கு த தகவல் கொடுத்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு ரிப்போர்ட்டும் கொடுத்துருக்கேங்க.
அவர் அடிச்சுட்டே இருந்துச்சு. இவர் அப்பே போன் பண்ணாங்க போலீஸ் ஸ்டேஷன்.
சரி சரி, ஓகே.
இது ஏறி போயிட்டாங்க.
என்னோட மனைவி பேர் பார்த்தீங்கன்னா ஜெயலட்சுமி, என்னோட பேர் வந்து மாதேஷுங்க. நாங்க வந்து கூட்டு குடும்பமா இருக்கிறோங்க. ஏற்கனவே எங்க அண்ணன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வந்து எனக்கு ஒரு அண்ணா இருந்தா அப்படிங்க. அவர் ஒரு விபத்துல வந்து ஸ்பாட் அவுட் ஆகி இறந்துட்டாருங்க. இப்போ வந்து எனக்கு அக்காவோ தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ யாருமே கிடையாதுங்க. எங்க அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே ஒரு பிள்ளைங்க. அதனால வந்து எங்க அப்பா அம்மாவை கம்பல்சரி நான் தான் பார்த்தாகணுங்க. நான் பார்க்கலன்னா அனாதையா தெருவில் தான் இருக்கணும், நாயை விட கேவலமா தான் இருக்கணும். சொத்து சுகம்லாம் நிறைய நிறைய கிடக்குது. இருந்தாலும் என்னை பார்க்க விடாம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, பிளான் பண்றாங்க. அவங்க பிரிச்சு கொண்டு போறதுக்காக பாக்குறாங்க. இதனால இதுக்கு தகுந்த நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கு இது மூலமா ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி இதுக்கு தகுந்த நியாயம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.